ராமு ஒரு காட்டுல நடந்து போயிட்டு இருந்தான். அப்ப அவனுக்கு நல்ல பசி. ஒரு மரத்துல உச்சியில நல்ல பழுத்த பழங்கள் இருந்ததை பார்த்துட்டு சரசரன்னு மரத்து மேல ஏறிட்டான். நல்லா கனிஞ்சு பழுத்த பழம் எல்லாமே கிளையோட நுனியில இருந்துச்சு. அந்த பழங்களை எட்டி பிடுங்க முயற்சிக்கும் போது அவன் நின்னுட்டு இருந்த கிளை ஒடிஞ்சு விழுந்துச்சு. சட்டுன்னு சுதாரிச்ச ராமு கீழே இருந்த ஒரு கிளைய நல்லா பிடிச்சிட்டு தொங்க ஆரம்பிச்சான். கீழே குதிச்சிடலான்னு பார்த்தா தரை ரொம்ப கீழே இருக்கு. குதிச்சா கால் உடைஞ்சு போயிருமேனே பயந்த ராமு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்த ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த பக்கமா போயிட்டு இருந்த பெரியவர் ஒருத்தர் மரத்துல தொங்கிட்டு இருந்த ராமுவை பாக்குறாரு. உடனே பக்கத்துல கிடந்த சின்ன கல்லை எடுத்து அவன் மேல எறிகிறாரு. கல்லு பட்ட உடனே வலியில கீழே பார்த்தவனுக்கு ஆத்திரமா வருது. பெரியவரே, உதவ சொன்னா கல்லுல அடிக்கிறீங்களே, அறிவில்லையா உங்களுக்குன்னு கோபத்தோட கத்துறான். பெரியவரே பதில் பேசாம இன்னொரு கல்லை எடுத்து அவன் மேல எறிகிறாரு. இதனால ரொம்ப கோபமான ராமு ரொம்ப முயற்சி செஞ்சு மேல இருந்த ஒரு பெரிய மரக்கிளைய பிடிச்சு ஏறி மரத்தோட பாதுகாப்பான இடத்துக்கு வந்து அங்கிருந்து காலை பத்திரமா வச்சு கீழே இறங்கி வந்துடுறான். வந்ததும் பெரியவரை பார்த்து கண்டபடி திட்டுறான். பெரியவரா அமைதியா சிரிச்சுக்கிட்டே, தம்பி உனக்கு நான் உதவிதானே செஞ்சேன் அப்படின்னு சொல்றாரு. முதல்ல பயத்துல உறைஞ்சு போயிருந்ததால உன்னோட மூளையே வேலை செய்யல, அதனாலதான் உதவி கேட்டு கத்திக்கிட்டு இருந்த. நான் கல்ல விட்டா எரிஞ்ச உடனே உன் பயம் போய் என்ன எப்படி பிடிக்கிறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்ச. உடனே நீயாவே முயற்சி செஞ்சு உன்னைய நீயே காப்பாத்திட்ட. அந்த பயத்தை போக்கதான் நான் கல்லால அடிச்சேன்னு சொல்லவும் தவற உணர்ந்த ராமு அவருக்கு நன்றி சொல்லிட்டு கிளம்பிடுறான்.